இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை சாவி அவர்கள் எழுதிய அநுமார் சாமியார் அப்படிங்கிற ஒரு குட்டி ஆன்மீக சிறுகதை. கேட்கலாமா? ஆலம் விழுது போல் சடை சடையாக தொங்கும் பரட்டை தலைமயிர், கையிலே ஒரு பை, இடுப்பிலே காவி வேட்டி, தாடியும் புருவமும் போக நெற்றியிலே உள்ள இடைவெளி முழுவதையும் பட்டை நாமம் மூடி மறைத்துக் கொண்டிருக்கும். இப்படி ஒரு ஆசாமியை எங்கோ நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள் அல்லவா? அவர்தான் அநுமார் சாமியார். அவருக்கு என்ன வயசோ, எந்த ஊரோ, என்ன பேரோ, எங்கே பிறந்து எங்கே வளர்ந்தவரோ, யாருக்குமே எந்த விவரமுமே தெரியாது. அவர் தெருவில் நடந்து சென்றால், டேய் அனுமார் சாமியாரடா என்று 10 பிள்ளைகளாவது அவர் பின்னோடு நடந்து செல்வார்கள். அநுமார் சாமியார் பாட்டு பாடிக்கொண்டே நடப்பார். ஆனால் பிச்சை எடுக்க மாட்டார். பார்ப்பதற்கு பைத்தியக்காரரை போல காணப்படுவார். ஆனால் அவர் பைத்தியக்காரர் அல்ல. ஊர் ஊராக போய் சுவர் சுவராக அனுமார் படம் எழுதுவதுதான் அவருடைய வேலை, லட்சியம் எல்லாம். அவருடைய பையில் என்னென்னவோ இருக்கும். காவி கற்கள், உற்சவ நோட்டீசுகள், ஒரு பித்தளை செம்பு, கிளிசல் கம்பளி, வேர்க்கடலை, நாமக்கட்டி, இவைகள்தான் அவருடைய ஆஸ்தி. பகலெல்லாம் சுற்றிவிட்டு இரவில் ஏதாவது ஒரு மரத்தின் அடியிலோ சத்திரத்து திண்ணையிலோ போய் படுத்துக் கொள்வார். அதுவும் இஷ்டம் இருந்தால்தான், இல்லையென்றால் அதுவும் இல்லைதான். இந்த உலகத்தோடு ஒட்டியும் ஒட்டாமலும் தாமரை இலை தண்ணீர் போல வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு துறவி அவர். பொழுது விடியும் முன்பே ஆற்றிலோ குளத்திலோ இறங்கி தலை முழுகிவிட்டு அந்த 4 முழ காவி துண்டையும் துவைத்து உலர்த்தி கட்டிக்கொண்டு பரந்த நெற்றி முழுவதும் பட்டை நாமத்தை குழைத்து போட்டுக் கொள்வார். பிறகு ஊருக்குள் சென்று ஏதாவது ஒரு கிளப்புக்குள் நுழைந்து, ஆண்டவனே, இந்த கட்டைக்கு என்ன கொடுக்குறீங்க என்று கேட்பார். 2 இட்லியும் ஒரு கப் டீயும் தான் அவருடைய காலை ஆகாரம் என்பது கிளப்புக்காரர்களுக்கு தெரியும். ஆனால் ஆகாரம் முடிந்ததும் அதற்குண்டான காசை கொடுத்துவிட்டு கடை தெரு பக்கம் கிளம்பி விடுவார். போகும்போதே காலி சுவர் கண்ணில் தென்படுகிறதா என்று பார்த்து கொண்டுதான் போவார். பள்ளிக்கூட சுவர், கோயில் மதில் சுவர், முனிசிபாலிட்டி சுவர், இப்படி எத்தனை சுவர்கள் இல்லை. ஏதாவது ஒன்று அவருக்கு அகப்பட்டுவிடும். அவ்வளவுதான். பையில் உள்ள காவி கட்டிகளை எடுத்து தண்ணீரில் குழைத்து குச்சி மட்டையை கொண்டு சுவரில் அனுமார் சித்திரம் எழுத ஆரம்பித்து விடுவார். அனுமார் சித்திரம் என்றால் அதில்தான் எத்தனை எத்தனையோ வகை. சஞ்சீவி பர்வதத்துடன் பறக்கும் அனுமார், விஸ்வரூப தரிசன அனுமார், சீதைக்கு சூடாமணி கொடுக்கும் அனுமார், ராவணனுக்கு எதிரில் வாளை கோட்டையாக கட்டி அதன் மீது உட்கார்ந்திருக்கும் அனுமார், ராமர் பட்டாபிஷேகத்தில் பயபக்தியுடன் மண்டியிட்டு உட்கார்ந்திருக்கும் அனுமார். சில சுவர்களில் காவி கட்டிகளால் சித்தரிப்பார். சில சுவர்களில் சிவப்பு வர்ணத்தை கொண்டே எழுதுவார். பள்ளிக்கூடத்து பிள்ளைகளும் தெருவில் திரியும் சோம்பேறி சிறுவர்களும் அவர் எழுதும் அனுமார் சித்திரத்தை கண்கொட்டாமல் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பார்கள். இப்படி பகல் முழுதும் எழுதுவார். சில சமயங்களில் இரவில் கூட எழுதி கொண்டிருப்பார். இன்றைக்கு திருப்பதி, நாளைக்கு நாமக்கல், அதற்கு மறுநாள் பழனி என்று மந்திரிகளைப் போல வருஷம் முழுவதும் சுற்று பயணம்தான் அனுமார் சாமிக்கு. அவரால் நடக்க முடியாவிட்டால் தான் பஸ்ஸில் ஏறுவார். பணம் கொடுத்து டிக்கெட் வாங்கி கொண்ட பிறகே பஸ்ஸுக்குள் ஏறுவார். சாமியாரே, உங்களுக்கு எதுக்கு டிக்கெட்டு என்று கண்டக்டர் சொன்ன போதிலும் அவர் கேட்க மாட்டார். அப்பனே, இந்த கட்டை யாருக்கு பணம் சேர்த்து வைக்க வேண்டும் என்று திருப்பி கேட்பார். சாமியார் எதுவரைக்கும் போகணும் என்றுதான் பக்தியோடு கேட்பார்கள். அவருக்கு எந்த இடத்திலும் உபசாரம்தான். கோடைக்காலம் வந்தால்தான் அவர் ஓர் இடத்தில் தங்குவார். 4 சாலைகள் கூடும் சந்திப்பிலோ இல்லை சந்தைகள் கூடும் இடத்திலோ உற்சவம் நடைபெறும் இடங்களிலோ அனுமார் சாமியார் தண்ணீர் பந்தல் போட்டு விடுவார். பந்தலுக்கு முன்னால் அனுமார் தர்ம கைங்கரியம் என்று எழுதியிருக்கும். ஒரு சிறு தென்னங்கீற்று பந்தல். அதற்குள்ளே நீர்மோர் பானகம் இரண்டையும் பானைகளில் நிரப்பி வைத்துக் கொண்டு ஏழை எளியோருக்கு வழங்குவார். தர்ம கைங்கரியத்துக்கு வேண்டிய பொருளுக்கும் பணத்துக்கும் அவர் யாரையும் தேடிச் செல்ல மாட்டார். அவ்வளவும் அவரை தேடியே வரும். பைக்குள் செப்பு அனுமார் கவசங்கள் நிறைய வைத்திருப்பார். சிறு குழந்தைகளை கண்டால் அந்த கவசத்தில் ஒன்றை எடுத்து அரை ஞானில் கட்டிவிடுவார். அந்த நேரங்களில் குழந்தைகள் அவரை பூச்சாண்டி என்று நினைத்து அலறும். அப்பனே, ஆண்டவா, அழாதப்பா என்று அன்போடு கூறுவார் சாமியார். கோயில்களில் கிடைக்கும் பிரசாதம்தான் அவருக்கு ஆகாரம். ஊருக்கு ஒரு அனுமார் கோயில் கட்டிவிட வேண்டும் என்பது அவருடைய ஆசை. சாமியார் அனுமார் சித்திரம் போட்டுக் கொண்டிருக்கும் போது சாலை வழியே போகும் படித்த அறிவாளிகளில் சிலர், இது ஒரு மாதிரி பைத்தியம், எந்த சொவத்தை கண்டாலும் அனுமார் படம் எழுதிக்கிட்டு இருக்கோம் என்று கூறுவார்கள். வேறு சிலர் கண்ட கண்ட ஆபாச வார்த்தைகளை எழுதி சொவத்தையெல்லாம் பாழாக்குற பைத்தியங்களை காட்டிலும் இந்த பைத்தியம் எவ்வளவோ மேல் என்று அதற்கு பதில் கூறுவார்கள். சாவி எழுதிய அனுமார் சாமியார் சிறுகதை முற்றும். இந்த கதை 1997 வெளிவந்த ஒரு சிறுகதை.
இந்த கதையை கேட்ட உடனே நமக்கு ஒரு நிறைய பேர்த்து இது மாதிரி நம்ம ரோட்ல பார்த்துருக்கோம் இல்லையா? ரோட்ல வரைவாங்க, செவுத்துல வரைவாங்க, இயற்கை காட்சிகளை வரைவாங்க, சாமியார் இது மாதிரி கடவுளை வந்து வரைவாங்க. இது மாதிரி நிறைய பார்த்துருக்கோம். அவங்க எதையுமே பேசவே மாட்டாங்க. நானே நிறைய டைம் அது மாதிரி எல்லாம் பார்த்துருக்கேன். ஸோ அது மாதிரி ஒரு கேரக்டரை வந்து நம்ம கண்ணு முன்னாடி அப்படியே கொண்டு வந்திருக்காரு. நமக்கு பல நினைவுகள் வர்றதுக்கு ஒரு காரணமாகவும் இருக்கு.